நான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் வம்சவழி பேத்தி மயூரி. இன்னைக்கு பத்திரிகையாளர்களுடைய சந்திப்பு எதனால அப்படின்னா, திரும்ப திரும்ப சில விஷயங்கள் வந்து பொய்களாக இன்னைக்கு சமூகத்துல பரவிக்கிட்டே இருக்குது. நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இணைந்தேன். அப்படி இணையும் போது நான் யார், என்னுடைய குடும்பத்தினுடைய பின்னணி என்ன அப்படின்னு என் குடும்பத்தை சேர்ந்த அத்தனை பேரிடமும் பெருந்தலைவர் ஐயா காமராஜனுடைய அவங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் முழுவதுமாக விசாரித்து, உளவுத்துறை மூலமாக இன்னும் தனிப்பட்ட முறையிலையும் விசாரித்து, அதற்கு பிறகுதான் நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள இணைந்தேன். இணைஞ்சு பெரிய பெரிய நிகழ்ச்சிகள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாரும் இருக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளிலும் முதன்மையான ஒரு இடத்தில் இருந்து பணிகளை செய்து வந்தேன். இன்று நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு 2 நாட்களுக்கு முன்னால் வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அண்ணா அவர்களுடைய முன்னிலையில் நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் என்னை இணைத்துக் கொண்டேன். அதை இணைத்துக் கொண்டதுனால உடனே என்ன ஆச்சு, எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர், என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர் தான் சொல்லுவாங்க, அவர் வந்து தேவையில்லாத ஒரு கருத்துக்களை, இவங்க வந்து காமராஜர் பேத்தியே கிடையாது, இவங்க ரத்த உறவே கிடையாது, நேரடி உறவே கிடையாதுன்னு சொல்லிட்டு தவறான பரப்புரைகளை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே வராங்க. ஒரு 15 ஆண்டு காலம் தொடர்ந்து நம்ம வந்து பொதுவெளியில் பொது சோசியல் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அத்தனை நாட்களாக பார்த்து கண்டும் காணாம இருந்த ஒரு மனுஷன் திடீர்னு இப்போ வந்து பேசுறதுனுடைய உள்நோக்கம் என்ன அப்படின்றது தான் என்னோட கேள்வி. இது வந்து பேசிட்டு இருக்காரு பாருங்க, அவருடைய அம்மாவும் அப்பாவும், அதாவது இவர் வந்து பெருந்தலைவர் காமராஜருடைய தங்கை நாகம்மா அவங்களுடைய மகன் தான் இவர். இவங்க வந்து எனக்கு இவங்க வீட்டுல போயிட்டு இவங்க கிட்ட எல்லாம் நான் வந்து கட்சியில சேர்றதுக்கான ஆசீர்வாதங்களை வாங்கிக்கிறேன். அப்பயும் அவர் வீட்டுல இருந்திருக்கிறாரு. இன்னொன்னு, திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் இணைஞ்ச உடனே விருதுநகர்ல நடந்தது இது. விருதுநகர்ல வந்து ஐயா காமராஜருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுறாங்க. அதுல பாத்தீங்கன்னா எம்பி இருக்காங்க, மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, அப்புறம் மத்திய அமைச்சர் இருக்கிறாரு. இத்தனை பேருடைய முன்னிலையில ஐயா கர்ம வீரர்களுடைய குடும்பத்தில இருந்து ஒருத்தவங்க நம்ம கட்சிக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு பெருமையாக பேசப்பட்டிருக்கிறேன். அப்பெல்லாம் வந்து தெரியாதவர் இப்ப எதற்காக ஒரு வன்மத்தை கற்பதற்காக இந்த மாதிரி விஷயங்களை பரப்புகிறார். இதை வந்து நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். இவ்வளவு எவிடன்ஸ் இருக்குது. ஒரு பொய்யான ஒரு குடும்பம்னா ஒரு 100 பேராவது இருப்பாங்க. எப்படி நம்ம பொய்ய ஒண்ணு சொல்லிட்டு, அதுவும் அவருடைய குடும்பத்திலிருந்து வருகிறேன், அவருடைய வம்சாவளி பேத்தின்னு சொல்லிட்டு 15 வருஷம் எங்கேயாவது யாராலையாவது டிராவல் பண்ண முடியுமா? அப்ப ஏதோ ஒரு பொறாமைனாலும் யாருடைய தூண்டுதல்கள்னாலும் இது போன்ற ஒரு தவறான கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அவர் மேல இன்னைக்கு வந்து நான் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்காக ஃபைல் பண்ணியிருக்கிறேன்.